Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு செப்டம்பர் மாசம் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். சக்தி வாய்ந்த சேர்க்கை நாளைய நாள்ல நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட நாள் நமக்கு திரும்பி வரவே வராதுன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல இப்ப நான் சொல்ற முறைப்படி கைகளை நீங்க கழுவினாலே போதும், உங்களுக்கு கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் ஒரு நொடியில நிச்சயமா தீரும். அதே மாதிரி பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகரிக்கும். இந்த ஒரே பரிகாரத்தை நாளைய நாள்ல இப்ப நான் சொல்ல போற குறிப்பிட்ட நேரத்துல நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்க வீட்டுல அல்ல அல்ல குறையாத பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடனும் முழுமையா அடையும். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுமையா அடையணும்னா இந்த அங்காரகனோட அருள் கட்டாயமா தேவைப்படும். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளா இருக்கு. அங்காரகனோட அதிதேவதை தான் நம்ம முருகப்பெருமான். நாளைய நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைய முழுமையா தீர்த்து வைக்கக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நேரம் இருக்கு. அதுவும் நாளைக்கு காலையிலேயே நமக்கு இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் வருது. இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் சாதாரணமா ஒரு நாள்ல வர்றதை காட்டிலும் செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரும்போது 100% நமக்கு பலன்களை கொடுக்கும். அதாவது 100% நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுமையா தீர்றதுக்கு இந்த செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தம் ரொம்பவே உறுதுணையா இருக்கும்னு சொல்லலாம். அந்த வகையில செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த மைத்ரேய முகூர்த்தமும் நாளைக்கு நமக்கு இருக்கு. அந்த வகையில நாளைய நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான நாளா அமைஞ்சிருக்கு. அடுத்ததா நாளைய நாள்ல இன்னும் ஒரு சேர்க்கை நமக்கு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு நமக்கு 897ங்கிற நம்பரோட சேர்க்கை இருக்கு. எப்படி இந்த சேர்க்கை வருதுன்னு பாத்தீங்கன்னா இந்த வருஷம் 2024வது வருஷம். அப்போ 2 2 4 இதை ஆட் பண்ணும்போது நமக்கு 8ங்கிற நம்பர் வருது. இந்த மாசம் செப்டம்பர் மாசம், அதாவது 9வது மாசம். அடுத்ததா ஆவணி மாசம் 25ஆம் தேதி நாளைக்கு நமக்கு இருக்கு. அந்த வகையில இந்த 2ஐயும் 5ஐயும் சேர்க்கும் போது நமக்கு 7ங்கிற நம்பர் வருது. இப்படி நாளைய நாள்ல 897ங்கிற நம்பரோட சேர்க்கை நமக்கு இருக்கு. இந்த 897ங்கிறது ஒரு ஏஞ்சல் நம்பர். இந்த நம்பரை பத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே நான் உங்களுக்கு பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவைகளை 3 நாட்கள்ல பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான ஏஞ்சல் நம்பர் தான் இந்த 897. நம்ம சேனலை ரெகுலரா ஃபாலோ பண்றவங்களுக்கு இந்த நம்பரை பத்தி நல்லாவே தெரியும். அதே மாதிரி இந்த 897ங்கிற சேர்க்கை வரக்கூடிய தேதிகளை பத்தியும் பல தடவை நம்ம சேனல்ல நாம பார்த்திருக்கோம்.
அந்த வகையில நாளைக்கு செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து இருக்கக்கூடிய மைத்ரேய முகூர்த்தத்தோட சேர்ந்து இந்த 897ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான அமைப்புன்னே சொல்லலாம். நமக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பண பிரச்சனைக்கும் ஒரு நல்ல தீர்வை கொடுக்கக்கூடிய நாளா நாளைய நாள் அமைஞ்சிருக்கு. அதனால இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. இந்த நாள்ல நாம செய்ய வேண்டிய எளிமையான 3 விதமான பரிகாரங்களை இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரங்கள்ல ஏதாவது ஒண்ணு நீங்க செஞ்சா கூட நிச்சயமா அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மூணையுமே நான் சேர்த்து செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். இது இன்னமுமே 100% ரிசல்ட்டை உங்களுக்கு கொடுக்கும். சரி, இப்போ இந்த பரிகாரங்கள்லாம் என்னன்னு நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாளைய நாள்ல வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நேரத்தை நம்ம பார்க்கலாம். நாளைக்கு காலையில 10:36 நமக்கு மைத்ரேய முகூர்த்த நேரம் ஆரம்பமாகுது. நாளைக்கு மத்தியானம் 12:47 நமக்கு இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் முடியுது. அந்த வகையில இப்ப நான் சொல்ல போற இந்த 3 பரிகாரங்களையும் இப்ப நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட மைத்ரேய முகூர்த்த நேரத்துல நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீரும். குறிப்பா கடன் பிரச்சனை முழுமையா அடையும். பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகரிச்சு உங்க கையில 4 காசு சேர ஆரம்பிக்கும். இந்த வீடியோல நான் சொல்ல போற 3 பரிகாரங்களும் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரங்கள் தான். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த 3 பரிகாரங்களையும் செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. நீங்க நாளைய நாள்ல நான்வெஜ் சாப்பிட்டிருந்தாலும் இந்த 3 பரிகாரங்களையும் செய்யலாம். உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்து, இப்படி எங்க இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ நாளைய நாள்ல இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல நாம செய்ய வேண்டிய அந்த முதல் பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல நாம கைகளை கழுவ வேண்டிய பரிகாரத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த மாதிரி கைகளை கழுவக்கூடிய பரிகாரங்களும் நம்ம சேனல்ல ஒவ்வொரு வாரமும் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதற்கான காரணத்தையும் அறிவியல் பூர்வமா நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். இப்ப அதுக்கான காரணத்தை சொல்லாம அந்த பரிகாரம் என்னங்கிறத மட்டும் நாம தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம சாதாரணமா சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய டேபிள் சால்ட் ஒரு அரை ஸ்பூன் தேவைப்படும். அடுத்ததா பட்டை பவுடர், சினமன் பவுடர் ஒரு அரை ஸ்பூன் நமக்கு தேவைப்படும். இந்த பட்டை பவுடர் இப்ப ரெடிமேடாவே நமக்கு சூப்பர் மார்க்கெட்ல கிடைக்குது. அதை வாங்கி இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. உங்க வீட்டுல ஏற்கனவே பட்டை பவுடர் இருக்குன்னா அதை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். இப்படி பட்டை பவுடர் உங்ககிட்ட இல்லைன்னா நீங்க சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு சின்ன பீஸ் பட்டையை எடுத்து 1-2 பவுடர் பண்ணிட்டு இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல ஒண்ணு உங்க வீட்டுல கிச்சன் சிங்க் கிட்ட நின்னு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க கைகளை கழுவக்கூடிய தண்ணீர் கீழே விழற மாதிரி ஏதாவது ஒரு டப்பையோ பாத்திரத்தையோ வச்சுக்கிட்டு உங்க வீட்டுல ஹால்லையோ இல்ல ஏதாவது ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க.
முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அந்த அங்காரகன் கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு உங்க இடது கையில அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பையும் அரை ஸ்பூன் அளவுக்கு சினமன் பவுடரையும் வச்சு நல்லா உங்க ரெண்டு கையையும் தேய்ங்க. உங்க கை விரல்கள் உள்ளங்கை ஃபுல்லாவே தேய்ங்க. இப்படி தேய்க்கும் போது பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னா பணத்துக்கான அஃபர்மேஷன்ஸ் எதையாவது நீங்க சொல்லுங்க. ஐ ஆம் எ பவர்ஃபுல் மணி மேக்னெட்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா 4 திசைகளில் இருந்தும் 24 மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷன்ஸ கூட நீங்க சொல்லலாம். எண்ணிக்கை கணக்கு முக்கியம் இல்ல. உங்க கைகளை நீங்க ஒரு நிமிஷம் தேய்ச்சி முடிக்கிற வரைக்கும் இந்த அஃபர்மேஷன்ஸ சொல்லுங்க. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா உங்க கைகளை தண்ணீரால வாஷ் பண்ணிக்கோங்க. இப்படி நீங்க கை கழுவி வச்சிருக்கக்கூடிய தண்ணீரை நீங்க செடிகளுக்கு தாராளமா ஊத்தலாம். அடுத்ததா உங்க கைகள்ல இருக்கக்கூடிய ஈரத்தை ஒரு டவல் வச்சோ ட்ரெஸ்லயோ நீங்க துடைக்க கூடாது. இந்த ஈரம் தானா காத்துல காயறதுக்கு நீங்க விட்டுருங்க. அதுக்கு அடுத்ததா இப்போ ரெண்டு விதமான பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல்ல கைகளை தேய்ச்சி கழுவக்கூடிய பரிகாரத்தை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அவசர பண தேவை இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னு சொல்லி ரெண்டாவது பரிகாரத்தையும், கடன் பிரச்சனை தீர்றதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி மூணாவது பரிகாரத்தையும் சொல்ல போறேன். நீங்க ரெண்டாவது பரிகாரத்தை செஞ்சாலும் சரி, மூணாவது பரிகாரத்தை செஞ்சாலும் சரி, இந்த முதல் பரிகாரத்தை மறக்காம செஞ்சிருங்க. எனக்கு அவசர பண தேவையும் இருக்கு, கடன் பிரச்சனையும் இருக்குன்னு சொல்றவங்க முதல் பரிகாரத்தை செஞ்சு முடிச்சுட்டு ரெண்டாவது பரிகாரத்தையும் மூணாவது பரிகாரத்தையும் ஒன்னா சேர்த்து செய்யுங்க. இப்ப அந்த ரெண்டாவது பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென், மார்க்கர், இதுல ஏதாவது ஒண்ண நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நாளைக்கு அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாளா இருக்கிறதுனால இந்த அங்காரகனுக்கு உகந்த நிறம் சிகப்பு. சிகப்பு நிறத்தை நாம பயன்படுத்தும் போது நமக்கு அற்புதமான பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். இப்போ ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை எடுத்துக்கிட்டு முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அந்த அங்காரகன் கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பர், அதாவது இன்னைக்கு தேதியில நமக்கு வரக்கூடிய சேர்க்கை 897, இதை நீங்க எழுதிக்கோங்க. எப்படி எழுதணுங்கிறத ஸ்கிரீன்லயும் கொடுத்திருக்கேன். லெப்ட் ஹேண்ட்ல மணிக்கட்டு பகுதியில வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல நீங்க எழுதிக்கோங்க. இந்த நம்பரையும் நீங்க மைத்ரேய முகூர்த்த நேரத்துல எழுதும் போது நிச்சயமா அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இப்படி எழுதி வச்சிருக்கக்கூடிய இந்த நம்பரை ஒரு 2 மணி நேரம் கழிச்சு நீங்க தாராளமா வாஷ் பண்ணிக்கலாம். திரும்பியும் உங்களுக்கு விருப்பம் இருந்தா எழுதி வச்சுக்கோங்க. நாளைய நாள் ஃபுல்லா இந்த 897ங்கிற ஏஞ்சல் நம்பரை எத்தனை முறை நீங்க எழுதுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அற்புதமான பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். அடுத்ததா மூணாவது பரிகாரம், கடன் தீர்றதுக்கு நம்ம கையில வரைய வேண்டிய சிஜில் சிம்பலை பத்தி இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த மூணாவது பரிகாரத்துக்கும் நமக்கு ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென், மார்க்கர் இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். இந்த சிஜில் சிம்பலை பொறுத்தளவுக்கு உங்க இடது கையில நீங்க எங்க வேணாலும் வரைஞ்சுக்கலாம். மணிக்கட்டு பகுதியிலையும் வரைஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்க ட்ரெஸ்ஸுக்குள்ள மறையக்கூடிய இடத்துலயும் நீங்க தாராளமா வரைஞ்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனையும் இருக்கு, அவசர பண தேவையும் இருக்குன்னா நீங்க இந்த சிஜில் சிம்பலை வரைஞ்சிட்டு அதுக்கு கீழே 897ங்கிற ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க.
இப்ப அந்த சிஜில் சிம்பல் உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், அதை பார்த்து வரைஞ்சுக்கோங்க. இந்த சிஜில் சிம்பலும் ஒரு 2 மணி நேரம் கழிச்சு நாளைய நாள் ஃபுல்லா நீங்க எத்தனை முறை வேணாலும் உங்க கைகளை கழுவிட்டு வரைஞ்சு வச்சுக்கலாம். இது உங்க விருப்பம் தான். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.